எளிமையான முறையில் இங்கிலீஷ் எப்படி கற்றுக்கொள்வது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மிஸ் பண்ணிடுவீங்க. தமிழில் நான் நல்லா பேசுவேன், ஆனால் இங்கிலீஷில் பேசணும்னு நினைக்கும் போது மட்டும் வார்த்தையே வர மாட்டேங்குது. ரொம்ப ஷையாக இருக்குது, பயமாக இருக்குது, ஸ்கேராக இருக்குது, ஸ்வெட் ஆகுது, வார்த்தையே வரலை அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு. ஸ்டார்ட் வித் the code. ஒரு கோட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம். The secret of getting ahead is getting started அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான கோட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா முன்னேறுவதற்கான ரகசியம் வந்து தொடங்குறது தான். நான் தொடங்காமையே நான் எப்படி முன்னேறணும் முன்னேறணும்னு நினச்சா எப்படிங்க? நம்ம ஸ்டார்ட் பண்ணாதாங்க அதனுடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது ப்ராசஸ் ஆகும். So start today, speak English டுமாரோங்க. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். எளிமையாக வந்து இங்கிலீஷ் எப்படி கற்றுக்கலாம், அதுக்கு அத்தியாவசியமான அஞ்சு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னோட பேர் அம்மு, உங்களுடைய நண்பன். இங்கிலீஷ்க்கு ஈஸியாக ஆசைப்பட்ட தமிழ் ஸ்பீக்கர்ஸ்க்கான இந்த சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன சொல்ல போகிறேன்னா, திங்க் இன் இங்கிலீஷ். நம்ம இப்போ யோசிப்போம்ல, நான் இப்போ தண்ணி குடிக்கணும், நான் இப்போ இது பண்ண போகிறேன், நான் இப்போ சாப்பிட போகிறேன் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதை வந்து திங்க் பண்ணணும். Because இப்போ நான் தமிழ்லேருந்து இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணேன்னா அங்கே வந்து ப்ராசஸ் வந்து லாங்காக இருக்கும். ஸோ அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணி நீங்கள் வந்து வெளியே ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்குள்ளே அங்கே வந்து உங்களுக்கு ஷை, ஃபியர், ஸ்கேட் எல்லாமே வந்துருங்க. ஸோ அதனால் think in English. First tip, think in English. Instead of translating from Tamil to English, try to think directly in English. அது தப்போ கரெக்டாக ஃபஸ்ட்டு திங்க் பண்ணி பாருங்களேன். நெக்ஸ்ட் தான் உங்களுக்கு அது புரியுமே. நான் சாப்பிட போகிறேன் அப்படின்றத நீங்கள் என்ன யோசிக்கலாம், திங்க் இன் it. இப்போ யோசிங்க, இப்போ நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு நான் யோசிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதையே நீங்கள் இங்கிலீஷில் யோசிங்க, I am going to eat, I am going to eat. First நீங்கள் ஈட்டுன்னு சொல்லுங்கள், நான் இப்போது ஈட் பண்ண போகிறேன் அப்படின்னு அப்படியே சொல்லி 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 அந்த வார்த்தையை வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஒரு கோர்வையாக வரும். I am going to eat அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். Next tip number two, daily five sentence வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கம்பல்சரி ஃபைவ் சென்டென்ஸ் ஆச்சும் மினிமம் இருக்கணும். Because நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் இங்கிலீஷோடைய ஃப்ளூயன்சி, அதனுடைய ஸ்கில் வந்து உங்களால் டெவலப் பண்ணிக்க முடியும். நீங்கள் ப்ராக்டிஸே பண்ணாமல் டெவலப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. You should practice at least five sentence. Teach them. Like நீங்கள் இப்போ வந்து கற்றுக்கிட்டது வந்து யாருக்காச்சும் தெரியாதவங்களுக்கு டீச் பண்ணுங்கள். இல்லாட்டி என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் கற்றுக்கிட்டதே உங்களுக்கு நீங்களே டீச் பண்ணிக்கலாம். Because நீங்கள் வந்து இப்போது அது அந்த ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டெய்லி ஃபைவ் ஃபைவ் வந்து சென்டென்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அது compulsory. So repeated everyday. தினமும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணதை வந்து ஞாபகமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கண்டினியூ பண்ணணும். ஒரு நாள் பண்ணிவிட்டு இன்னொரு நாள் விட்டுட்டு மறுநாள் அப்படிலாம் பண்ணக்கூடாது. டெய்லி ஃபைவ் ஃபைவ் சென்டென்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்றைக்கி நான் ஃபைவ் பண்ணேன்னா நாளைக்கு வேறு ஒரு ஃபைவ், இன்றைக்கி படித்த ஃபைவும் நாளைக்கு படிக்கிற ஃபைவும் சேர்த்து ஒரு டைம் ரிகால் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் தினமும் ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். So tip number three, watch English. Like இது வந்து நீங்கள் இங்கிலீஷ்லேயே வாட்ச் பண்ண நிறைய தமிழ் சேனல்ஸ் பார்ப்பீங்க. So watch English channels with சப்டைட்டில்ஸோடு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பிங்க. நீங்கள் போக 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 அப்புறம் சப்டைல்ஸ் சப்டைட்டில்ஸ் இல்லாமையே உங்களால் இங்கிலீஷ் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச புரியுது, பேசுகிறது புரியும்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாட்ச் இங்கிலீஷ் வித் சப்டைட்டில்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து தமிழில், தென் இங்கிலீஷில், அப்படியே ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து மாற்றி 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 வச்சு கேட்டுகிட்டே இருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்க, அது இல்லாமல் இங்கிலீஷ் மூவிஸ் இருக்குது, வெப் சீரிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே இங்கிலீஷில் வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷில் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் சப்டைட்டில்ஸோடு பாருங்கள். நெக்ஸ்ட்டு தமிழில் பாருங்கள். அதே வந்து சப்டைட்டில்ஸ் இல்லாமல் நீங்கள் வச்சு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் வந்து பிக்கப் ஆகும். So tip number four, use a mirror to practice speaking alone. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நீங்கள் டீச் பண்ணுங்கன்ட்டு. எங்கே டீச் பண்ணுங்கன்னா உங்களுக்கு நீங்களே மிரர் முன்னாடி போயிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கே நீங்கள் சொல்லி பாருங்கள். ஸோ ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து பில்ட் ஆகும். இது ஒரு சிம்பிள் ட்ரிக் தான், பட் யூஸ் மிரர், இது வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். Tip number five, speak with mistakes. Mistakes வந்து கேஷுவல் தாங்க. நீங்கள் வந்து மிஸ்டேக்ஸை பார்த்து வந்து பயப்பட்டீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. So don't be afraid. So அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மிஸ்டேக்ஸை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் அதை கற்றுக்கிறது ஒரு ஸ்டெப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. தவறு வர்றது கேஷுவலுங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத வந்து நீங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸில் ரீச் ஆகிடலாங்க. மிஸ்டேக் is casual, but நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இங்கே வந்து கேமே சேஞ்ச் ஆகும். ஸோ இது வந்து டிப் நம்பர் ஃபைவ். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய நண்பருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். And subscribe for more simple easy English learning in Tamil. Comment பண்ணுங்கள் உங்களுடைய ஃபேவரட்டான டிப் என்னன்னு சொல்லிட்டு, which is the biggest challenge you face in English, இதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம்.